ஒண்ணு இல்ல, நான் என்ன இவ்வளவு பேர் காசு கொடுத்தனா, இல்ல போகும்போது குவாட்டர் வாங்கி கொடுக்க போறேனா, இல்ல பிரியாணி வாங்கி கொடுக்க போறேனா? அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும், என் அண்ணன் எனக்கான அரசியலை முன்வைக்கிறான், எனக்கான எதிர்காலத்துக்கு கத்துகிறான். எனக்கு பின்னாடி வருகிற என் பிள்ளைகள், என் சந்ததியினர்கள், என் தம்பி தங்கைகளின் எதிர்கால வாழ்விற்காக கத்துகிறான். அது தெரியாதா? எத்தனை பேர் என்னை கேட்டுப்பா, கூட்டணிக்கு வந்துரு, இவ்வளவு பெட்டி, இவ்வளவு சீட்டு, இவ்வளவு நோட்டு, அதை அங்கிட்டு போய் நீட்டு, அங்கிட்டு போய் காட்டு. நீ என்ன நாலு மூணு சீட்டை கொடுத்து தம்பி செதறுகாய உடைச்சு ஆளுக்கு ஒரு சில்லு எடுத்து கடிக்கிற பையன் இல்ல தம்பி, மொத்த தேங்காய் என்னது ராஜா, மொத்த தேங்காய் என்னது? இந்த நாடு எனது. இந்த அதிகாரம் எனக்கு கைவரப்பட்டால் தான் என் கனவை நான் நிறைவேற்ற முடியும். தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர், பாதுகாப்பான சுற்றுச்சூழல், நல்ல காற்று, சுவாசிக்க நடக்க பாதை, எரிக்க மின்சாரம், இதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னா, என் மக்களுக்கு கொடுக்கணும்னா எனக்கு முழு அதிகாரம் இருக்கணும்.